திருகோணமலையில் பலவந்தமாக பெண் ஊழியரை முத்தமிட்ட அதிகாரிக்கு 7 வருட கட்டூழிய சிறைத்தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டு தனக்கு கீழ் பணிபுரிந்த பெண் எழுத்தர் ஒருவரை கட்டித்தழுவி முத்தமிட்ட குற்றத்திற்காக நிறுவனத்தின் மனித வள மேலாளருக்கு 7 வருட கடூழிய சிறைத்தண்டனை விதித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் திங்கட்கிழமை 24ஆம் திகதி தீர்ப்பளித்தது. பாதிக்கப்பட்ட பெண் தாக்கல் செய்த மேல்முறையீட்டில் அவருக்கு 3 பிரிவுகளில் தண்டனை விதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 7,50,000 ரூபாய் இழப்பீடு மற்றும் ரூ. 75,000 ரூபாய் அபராதம் அரசுக்கு வழங்க உத்தரவிடப்பட்டது. 2015ஆம் ஆண்டு திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக வழங்கி குற்றம் சாட்டப்பட்டவரை விடுதலை செய்ததையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தார்.